Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆண்டுடைய இறுதி அமாவாசை, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி அமாவாசை. வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்துடைய சோமவாதி அமாவாசை. இந்த அமாவாசையில் உருவாகக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். சுழற்றி அடிக்கிற மாதிரி தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து எப்படி மாறும், என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிற தாள்களை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்குங்க. ஏன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வீடியோவில் என்னங்கிறத தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கிரக யோகங்களால் உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கான வீடியோ இந்த வீடியோ. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி மேஷ ராசிக்கு ஆரம்பிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வினை அமாவாசை நாள் என்று சொல்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்குரிய காரணமாகவும் கருதப்படுது. அதனால இந்த இரு கிரகங்களுமே நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாள். முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ரு லோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு முடியவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக ஒவ்வொரு மேச ராசிக்காரங்களும் பெற்றோர் இல்லாதவங்க இறைச்சே ஆக வேண்டும். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டும்தான் கருதப்படுது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் மேஷராசிக்காரங்க உங்களுக்கு என்ன விஷயங்களை எல்லாம் செய்யலாம், அவற்றையெல்லாம் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற பல ரகசியங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது மட்டும் முக்கியம் கிடையாது, இதை ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம்.
பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாக சொல்லலாம். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் கூடுதல் சிறப்பு பெறுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு உண்டு. அதுலேயும் இந்த ஆண்டு மார்கழி அமாவாசை ஆண்டுடைய கடைசி அமாவாசை சோமவதி அமாவாசையாக வருது. அதனால் இந்த அமாவாசையை வந்து சாதாரணமாக மட்டும் நினைக்கக்கூடாது. இந்த அமாவாசையை ரொம்ப கவனமாக நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்போ இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் ஷேர் பண்ணுறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதை சொல்கிறேன். புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினா கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை இந்த நாளில் தானமாக வழங்க வேண்டும். அப்புறம் இறந்து போன உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை உங்கள் ராசிக்காரங்க செய்தே ஆகணும். அப்புறம் காகு, பசு போன்ற உயிரினங்களுக்கும் இந்த நாளில் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை இந்த நாளில் செய்யாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் வந்துடும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் இந்த நாளில். அப்படி செய்தீங்கன்னா சனி தோஷம் உள்ளிட்ட கிரகதோஷங்கள் விலகும். அப்புறம் அஷ்டலட்சுமி வழிபாடு கூட இந்த நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த நாளில் அந்த பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் மேற்கொள்றதுனால செல்வம் வளம் உங்களுக்கு ஈஸியாக பெருகும், தடைகள் எல்லாம் விலகும். அப்புறம் இந்த நாளில் அனுமான வழிபாடு செய்யணும். ஏன்னா அனுமன் ஜெயந்தி. ஸோ அனுமான வழிபாடு செய்தீங்கன்னா ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும். அதனால் மேஷ ராசிக்காரங்க இந்த நாளில் அனுமனை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். இவ்வளோ நேரம் செய்ய வேண்டிய விஷயங்களை சொன்னேன். இப்போ தவிர்க்க வேண்டிய விஷயங்களை சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்களை கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் நம்மளை காண வீட்டிற்கு வரக்கூடிய நாள் என்பதனால வாசலில் இந்த நாளில் கோலமிடக்கூடாது. சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தவிர்க்க வேண்டிய விஷயங்களையும் சொல்லிட்டேன், செய்ய வேண்டிய விஷயங்களையும் சொல்லிட்டேன். ஸோ இது ரெண்டையுமே வந்து கரெக்டாக இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் உங்கள் ராசிக்கு இந்த நாளில் இருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். இந்த நாளுக்கு பிறகு கொஞ்ச நாளுக்கு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதனால் மேஷராசி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மேஷராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேஷராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான கணிப்பை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேசராசி என்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மனதில் ஒரு வகையான தெளிவு பிறக்கும். அந்த தெளிவுக்கேற்ப செயல்படுவது நல்லது. அப்படி செயல்பட்டிங்கன்னா அலைச்சல்கள் உங்களுக்கு குறையும். அப்புறம் தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள்லாம் துரிதமாக நடக்க தொடங்கும். அதனால் முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை முடிக்க முயற்சி பண்ணுங்க. மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்ளுங்க. அப்படி அறிந்து கொண்டு செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் நீங்கள் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு பயணங்கள் செய்ய வாய்ப்பு நேரிடும். உறவினர்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். இல்லைனா உறவினர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய மனஸ்தாபம் ஏற்படும். காரிய தாமதம் ஏற்படும். காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். உங்களுடைய வேலைகளை அன்னன்னைக்கு தினமே முடித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் இந்த அமாவாசையிலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேசராசிக்காரங்க எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிக்க பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. இது அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் பரணியில் பிறந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சுகம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். பணவரவு கூட உங்களுக்கு கூடும். எதிர்ப்புகள் எல்லாமே மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில இருந்து ஒளியும் மறையும். பகை பாராட்டியவர்கள் கூட பகையை மறந்து நட்புகாரம் உங்ககிட்ட நீட்டுவாங்க. அப்புறம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மொத்தமாக உங்களுக்கு குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய தைரியம் உருவாகும். அந்த தைரியம் உருவாகிறதுக்கேற்ப பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்க இந்த அமாவாசையிலேருந்து செயல்பட்டிங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வாக்கு வன்மையானது உங்களுக்கு இருக்கணும். அதன் மூலியமாக தான் உயர்வு ஏற்படும். அதனால் காரியங்களில் உங்களுக்கு அனுகூலமானது ஏற்படும். வேலை தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அதுலலாம் கொஞ்சம் பராமரிப்பு ரொம்ப முக்கியம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்துக்குங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க. அதுதான் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. இந்த அமாவாசையிலிருந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீங்கள் தலையிடக்கூடாது. மீறி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமான ஒரு இதை வந்து கொடுக்கும். அதனால் உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரங்க செயல்படணும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி அமாவாசையிலேருந்து பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். துல்லியமாக ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மேஷ ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
அதை விட அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மேச ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தாள்களோடு புதிய ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்டேட்யூனாக ரிஷப ராசிக்காரங்க எக்ஸ்ட்ராவாக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ அடுத்து வரப்போகுது. Thank you.